Good morning friends. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் பதினோராம் தேதிக்குள்ள மரக்கறி வகைகளின் விலைப்பட்டியலோடு வந்திருக்கோம். இது நுவரெலியாவில் விளைவிக்கப்படும் அனைத்து மரக்கறிகளின் மொத்த விலையை நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கோவா ஒரு கிலோ இருநூறுவா போய்கிட்டு இருக்குது. அடுத்தது கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு போயிருக்கு. கேரட் கொஞ்சம் விலை கூடி இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்தது லீக்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்குது. இந்த வீக்காகவே லீக்ஸ் நூற்றி ஐம்பது ரூபாயில் தான் நிற்கிது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராபு தொண்ணூறுரூவா, அதே வேலை தான், எந்த மாற்றமுமே இல்லை இருக்கல. பீட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா. கட் பீட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கூடயா நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்குது. அடுத்தது உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு விலை கூடி இருக்குன்னு தான் சொன்னோம். ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு இருநூற்றி தொண்ணூறுரூவாய் அது போயிட்டு இருக்கு. ரெட் கலர் சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஸ்லி, பாஸ்லி கிலோ எழுநூறுவா போகுது. சைனீஸ் கோவா கிலோ அறநூறுவா போய்கிட்டு இருக்கு. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா சிவப்பு கோவா கிலோ ஆயிரம் ரூபா போகுது. சல்தரி கிலோ எழுநூறுவா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது கொத்தமல்லி, கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா இன்னைக்கு கிலோ. ஐஸ் பேக் வந்து கிலோ இருநூறுவா. இந்த வீக்காகவே ஐஸ் பேக் அதே விலையில தான் நிற்கிது. சலாது பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா, அது குறையும் இல்லை, அதே விலையில நிற்கிது. சிவப்பு சலாது நானூறுரூவாய்க்கு போய்கிட்டு இருக்கு. புதினா, அடுத்தது புதினா பார்த்தீங்கன்னா புதினா ஏழ்நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. பாஸ்லி எட்நூற்றம்பது ரூபா, புதினா ஏழ்நூறுவா போய்கிட்டு இருக்கு. பாஸ்லி எட்நூற்றம்பது ரூபா போகுது. ருவாப் ரோஸ்மேரி, ருவாப் நூற்றி ஐம்பது ரூபா போய் ருவாப் நூற்றி ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு. ரோஸ்மேரி ஆயிரம் ரூபா போகுது ஒரு கிலோ. ருவாப் நூற்றி ஐம்பது ரூபா போய் ருவாப் நூற்றி ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு. ரோஸ்மேரி ஆயிரம் ரூபா போகுது ஒரு கிலோ. அதை பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி, ப்ரொக்கோலி ஒரு கிலோ எட்நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. கோலிஃப்ளவர் ஒம்பது ரூபா போகுது. சிவப்பு ராபு ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. பச்சை வெள்ளரி நூற்றி ஐம்பது ரூபா. பச்சை சுக்குனி வந்து நானூறுரூவா போய்கிட்டு இருக்கு. மஞ்சள் சுக்குனி, மஞ்சள் சுக்குனி ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த வீக்காவே அது ஆயிரத்தி ஐநூறுரூவாயில நிற்குது. அடுத்தது வந்து நீல ராபு, நீல ராபு பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி இருபது ரூபாயில இருக்குது. அடுத்து தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோ அறநூறுவா போகுது. கறி மிளகாய், கறி கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிலோ நானூறுரூவா போய்கிட்டு இருக்கு. இது மொத்த விலை பட்டியல், இன்னைய நாள் விலை பட்டியல் தான். பார்க்கலாம் நாளைக்கு என்னென்ன வெஜிடபிள் என்னென்ன ப்ரைஸில் போகுதுன்னு சொல்லி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பாய். நாளைக்கு.